ஹாய் ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜெயம் ரவி அவர்களுக்கு விவாகரத்து அப்படின்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கான official announcement டும் பார்த்தீங்கன்னா அவரே கொடுத்துருக்காரு. அதுக்கான பின்னணி என்னன்றதாங்க இந்த வீடியோவில் இருக்க போகுது. அதாவது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் திருமணம் செய்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு ரெண்டு பையனும் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க இப்போ ஒரு வகையை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு சர்ச்சையாக பேசப்பட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஜெயம் ரவி விவாகரத்து வாங்க போகிறாரா இல்லையா அப்படின்ற ஒரு கான்ட்ரவர்சிக்குள்ளேயே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அவங்களுடைய மனைவி ஆர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் நாங்கள் இன்னும் வாழ்ந்துதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா போஸ்ட்டும் போட்டிருந்தாங்க. பட் அதே இன்ஸ்டாகிராமில் ஜெயம் ரவியோடைய போஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா டெலிட்டும் பண்ணியிருந்தாங்க. இப்படி சர்ச்சையிலே ஒரு ஆசோலேஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முடிவு வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஜெயம் ரவி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த முடிவு நான் தனிப்பட்டதாக எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னை சுற்றி இருக்கவங்களுக்கும் என்னுடைய திரைத்துறையினர் இருக்கவங்களுக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் வகையில் இந்த ஒரு விஷயத்தை வெளிப்படையாக நான் சொல்கிறேன். எனக்கும் ஆர்த்திக்கும் divorce வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்ற விஷயம் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய பசங்க இவங்களுடைய ஃபியூச்சர்ஸ் எல்லாமே மைண்டில் வச்சு தான் நாங்கள் இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா டெசிஷன் எடுத்திருக்கன்ற விஷயத்தையும் முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய விருப்பத்தோடு தான் இந்த ஒரு divorce வந்து நடக்க போகுது அப்படின்ற விஷயம் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் divorce வேணுன்ற விஷயத்தை முன் வச்சிருக்காரு அப்படின்ற விஷயத்தை தெளிவாகவே தெரியுது அப்படின்னு சொல்லலாம். வரப்போகிற நாட்களில் இன்னும் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி லிஸ்ட்டில் வர போகிறாங்கன்னு தெரியல. அதாவது ஆரம்பத்தில் தனுஷ் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கலாம். ஸோ தனுஷ், ஜிவி பிரகாஷ், இப்போ ஜெயம் ரவி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரபலங்கள் தொடர்ந்து விவாகரத்து அப்படின்ற விஷயத்தை முன் வச்சு வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ அந்த வகையில் ஃபைனலாக இப்போ ஜெயம் ரவி அவர்களும் விவாகரத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.